Pause record. Video rec. Pause record. P P P.
நண்பர்கள் அனைவருக்கும் சாரி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை யாராவது லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா
Choose internal memory or S D card, U S B disk.
basic basic player part part three video தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னா, ஓகே, இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், பட்டன்ஸ் எல்லாமே பார்த்தோம். ஓகேவா? இன்றைக்கி வந்து மெனுஸ் என்னென்ன இருக்குது, அதில் எப்படி நம்ம உள்ளே போகிறது அப்படின்னு மட்டும்தான் பார்க்க போகிறோம். எப்படி எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்ட் ஃபோர் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா டேட்டிக் பிளேயர் அப்படிங்கிறது ஒரு கடல், செக்ஷன் இஓ இ லெவன் அப்படிங்கிறது ஒரு கடல். அந்த கடலை கடக்கணும்னா ஒவ்வொரு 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 கதையாக ஒவ்வொரு கரையாக தான் கடந்தாகணும். அதனால் இப்போ பார்ப்போம் எந்தெந்த பட்டன் அழுத்தணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் மொதல் வீடியோலேயே சொல்லிட்டேன், மொதல் வீடியோ ரெண்டாவது வீடியோலேயே சொல்லிட்டேன் இம்பார்ட்டன்ட் பட்டன். சரி, இப்போது மெனு பட்டன் எட்டாவது பட்டன் அழுத்தினீங்க அப்படின்னா Network.
Network. Version information.
Okay, இப்போது ஏழாவது பட்டன் அழுத்தினீங்கன்னா ஒவ்வொரு ஆப்ஷனாக சொல்ல ஆரம்பிக்கும்.
Device information.
Device information, time settings, system voice, alarm,
Time settings. System voice. Alarms. Resume play settings.
resume play settings, okay, recording settings இருக்குது.
Hotkey settings. Recording settings. Start up sound and vibration.
Start down start sound and vibration, tools, language, check for update.
Tools. Language. Check for updates. Default factory settings.
Okay, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இப்போது இதில் ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சிடுவேன். என்ன அப்படின்னா,
Net. Version. Time settings.
Time செட்டிங்ஸில் எப்படி டைம் செட் பண்ணுவது அப்படின்னு. டைம் செட்டிங்ஸ் வந்தோடனே அஞ்சாவது பட்டனாக விட்டுங்க. அதாவது நான் சொன்ன ரெக்கார்டிங் பாஸ் பட்டன், அதாவது அதாவது அஞ்சாவது பட்டன்னா இப்போது நம்ம ஏதாவது வீடியோ பார்த்துட்டு இருந்தால் பாஸ் பண்ணுவோம்ல, அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Idle power off.
Okay, எடுத்தோடனே ஃபஸ்ட் ஆப்ஷனாக இதாக இருக்கும். இதில்
Idle power off.
Of பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, எப்படி ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதுனா, ஆஃப் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஆறாவது பட்டன் அழுத்தணும், திரும்ப ஆஃப் பண்ணுறதுக்கு நாலாவது பட்டனை அழுத்தணும்.
Automatic power off.
Okay, இப்போது ஏழாவது பட்டன் அழுத்தினீங்க அப்படின்னா automatic power
I. Automatic power off.
automatic power on அப்படின்னு இருக்குது.
Set time and date.
Set time and date இது உள்ளே தான் நீங்கள் போகணும். ஓகேவா? இது உள்ள அஞ்சாவது பட்டனை அஞ்சாவது பட்டன் பை, அதாவது அஞ்சாவது பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Year two thousand.
Year two தௌசண்டில் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஆறாவது பட்டனை ப்ரெஸ் பண்ணணும்.
two thousand one. two, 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 two thousand thirteen.
இப்போ நீங்கள் வந்து two thousand twenty five வர வரைக்கும் கிளிக் பண்ணுங்கள்.
two thousand, two thousand nineteen, two thousand twenty, two thousand twenty-four.
Okay, இப்போது இதை கிளிக் பண்ணும்.
two. Setting done. Set time and date.
E S P A K Tamil I Power Payan Patitugirat Arogyam and வாழ்க்கை முறை one.
Okay,
Year two thousand and month January,
அடுத்தது அடுத்தது மந்த்து ஜனவரி இருக்குது. இப்போ ஜூன் மாற்றுங்க.
February, March, April, May, June.
அதே ஆறாவது பட்டன் அழுத்துனீங்கன்னா ஜூன் வரும். அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் அஞ்சாவது பட்டனை கொடுத்துருங்க.
Setting done. Set time and date.
Okay, இப்போது இப்போ வந்து
Year two thousand twenty-five.
year set பண்ணியாச்சு, இயர் செட் பண்ணியாச்சு, மந்த்து செட் பண்ணியாச்சு. அடுத்தது ஏழாவது பட்டனை ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Day eight,
டே என்ன டே அப்படின்னு, என்ன டேட்டு இன்னைக்கு அதை செட் பண்ணணும்.
nine, ten, eleven, twelve, thirteen, forty, fifty, six, seventy, eighty, nineteenth, eighty, seven, sixteenth,
Nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Okay, இன்றைக்கி டேட் என்ன அதை அதை நீங்கள் இங்கே வந்து செட் பண்ணணும்.
fifty, forty, thirty, twelve, seventh, sixth, fifth, fourth.
இன்றைக்கி டேட் வந்து five. Okay,
Setting done. Set time and date.
Sorry friends, ஒரு நிமிஷம் இருங்க.
Year two thousand twenty. Day fourth, third, fourth, fifth.
Okay,
Setting done. Set time and year, hour, two,
அவர் எவ்வளோ வேணும் அப்படின்னு செட் பண்ணிக்கோங்க.
minute, fifty-six.
Minutes வந்து ஃபிஃப்டி சிக்ஸில் இருக்குது. அதை கரெக்டாக பார்த்து செட் பண்ணிடுங்க. செட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பட்டன் கொடுத்துட வேண்டியதான். என்னடா அடிக்கடி வெளியே போயிட்டு உள்ளே வர மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. இது கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுவாங்கன்னு நம்புவோம்.
Year two thousand twenty-five.
அவ்வளோதான். Set Time and date இப்படி தான் நம்ம செட் பண்ணணும். ஓகே, அடுத்ததாக
Setting automatic power on. Automatic time announcements.
Automatic time announcement. இப்போது நம்ம எப்படி மொபைலில் வந்து கமெண்ட் டிஸ்க் ரீடரில் வந்து நம்ம வந்து டைம் சொல்ல வைப்போம், டிஜிட்டோவில் வந்து டைம் ஆட்டோமேட்டிக்காக சொல்ல வைப்போம்.
Automatic time announcement disable.
Automatic time announcement வந்து டிசேபிளில் இருக்குது.
Automatic time announcement disable.
Okay
Automatic time announcement fifteen minutes.
Okay பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை சொல்லணுமா,
Automatic time announcement thirty minutes.
முப்பது நிமிஷத்துக்கு ஒரு தடவை சொல்லணுமா,
Automatic time announcement one hour.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சொல்லணுமா அப்படிங்கிறத நீங்கள் செட் பண்ணணும். இங்கே இப்போது ஆட்டோமேட்டிக் டைம் அனௌன்ஸ்மெண்ட் டிசேபிள் அப்படின்னு இருக்குல்ல,
Automatic time announcement one hour.
One hours இருக்குது.
Automatic time announcement one hour.
அங்கே வந்து டிசேபிள் அப்படிங்க அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் வந்து
E S P A K Tamil.
Disable அப்படின்னு இருக்குல்ல, அங்கே வந்து நீங்கள் வந்து அஞ்சாறு பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எனேபிள் ஆகிடும். ஒரு நிமிஷம் இருங்க, நான் காமிக்கிறேன்.
Auto, automatic time announcement disable. Automatic time announcement disable.
Okay,
Setting done. Automatic time announcements.
Automatic time announcement disable.
Okay, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உதாரணத்துக்கு
Automatic time announcement fifteen minutes.
இப்போ நான் ஃபிஃப்டி மினிட்ஸ் வச்சுக்கிறேன்.
Setting done. Automatic time and automatic time announcement fifteen minutes.
ஓகேவா? இப்போது
Automatic time announcement thirty minutes. Automatic time announcement one hour. Automatic time announcement one hour.
Okay. Okay friends, அடுத்தது
Setting cancelled. Auto time format.
Time format, அதாவது பன்னெண்டு மணி நேரம் வேணுமா, twenty four twenty four hours வேணுமா அப்படின்னு செட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன்.
Network time synchronization.
இது சும்மா, இது வந்து ஒன்றும் இல்லை.
Network time synchronization.
அதாவது இதில் வந்து என்ன இருக்கும்னா,
Network time synchronization. Di- Network time synchronization. Disable.
இது வந்து எதுக்காகனா, இப்போது டைம் டைம் ஒவ்வொரு நிமிஷமாக வரும்போது நமக்கு வந்து டிக் டிக் அப்படின்னு சவுண்ட் வரும், கடிகாரத்தில் வர மாதிரி சவுண்ட் வரும், வேறு ஒன்றும் இல்லை.
Setting time zone.
Time, அதாவது டைம் ஜோன்னா மணி சொல்கிறதுக்கு முன்னாடி பெல் அடிக்கும். இப்போ எப்படி ஜி ஸ்டோரில் வந்து பெல் அடிக்குது, அது மாதிரி வந்து பெல் அடிக்கும். டைம் ஜோன்னா வேறு ஒன்றும் கிடையாது.
Daylight saving time.
இப்போ டே லைட் சேவிங் டைம், அதாவது டைம் வந்து சேவ் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது எனக்கு சரியாக தெரில.
Idle power off.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஆப்ஷன் தான் டைம் செட்டிங்ஸில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்தது வந்து டைம் செட்டிங்ஸ் தான். முன்ன சொன்ன மாதிரியே செக்ஷன் இஓ இ லெவன்ங்கிறது ஒரு கடல். இந்த கடலை வந்து நம்ம கடக்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இன்றைக்கி வந்து டைம் மெனு பார்த்துருக்கோம், டைம் செட்டிங்ஸ் வந்து பார்த்துருக்கோம். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். ஏற்கனவே இதை பற்றி ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். இந்த ரெண்டு வீடியோ பார்க்க வேணாம், பார்த்துட்டு வந்து மூணாவது வீடியோ பாருங்கள்.
Video record. Pause recording. Video recording part. Pause rec. Video rec.